ரொம்ப பேர் இல என்றால் என்னன்னு கேட்பாங்க. உண்மையான பொருள் இலக்குமி ராகவன். எங்கள் அப்பா பேர் லக்ஷ்மி ராகவன். அவர் இந்த தமிழ் இலா போடணும்னு நினைக்கல. நான் எங்கள் அப்பா பேர் எழுதும்போது இலக்குமி ராகவன். சில தலைவர்கள் அப்பா பேரையே மாற்றுறாங்க, அந்த மாதிரி நான் பண்ணலை. அவர் பேரில் எழுத்து எழுதும்போது இலன்னு எழுதியிருந்தேன், இலக்குமி ராகவன். அதுதான் உண்மையாக சொல்லக்கூடியது. வேண்டுதல் வேண்டாமல் இல அப்படின்னு ஒரு முடிகிறது திருக்குறள் ஒன்று. அதில் எனக்கு அந்த குறள்படி நடக்கணுங்கிற ஆசை உண்டு. இன்றைக்கி தேதியில் சாப்பாட்டு விஷயத்தில் எனக்கு வேண்டுதல் வேண்டாமல் இல்லை. எதை போட்டாலும் சாப்பிடுவேன் நான். இதுதான் போகணும், இது வேண்டாங்கிறது கிடையாது. அது ஒன்று தான் இருக்குது. முன்னேறி நிறைய விஷயங்கள் வர வேண்டியிருக்கு. அப்படியும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில், பொது வாழ்க்கையில் எனக்கு தனிப்பட்ட முறையில் எதிரிகள் அல்லது விரோதிகள், எதிரிகள் அப்படின்னு நான் யாரையும் நினைக்கல. யாரும் இல்லை. அவன் நண்பர்கள் தான். அவனுக்கு புரிதல் இல்லை, அதனால் அந்த கொள்கையில் ஈடுபட்டிருக்கிறான். தத்தோபந்த் தெங்கடி ஒரு முறை சங்கத்துடைய முகாமில் பேசும்போது அதை நான் இப்போ தமிழ்படுத்தி சொன்னால் ஜாதி ரெண்டு வழியே வேறில்லை அப்படி நான் சொல்கிறேன். ஒன்று இன்றைக்கி சுயம் சேவக், இன்னொன்று நாளைக்கு சுயம் சேவகம் ஆற போகிறேன். அப்படி ஆகும்பொழுது யார் மேலேயும் நாம் வந்து விரோதம் அனுபவத்திலேயே நான் பார்த்துட்ருக்கேன். இப்போ நான் யார் யாரெல்லாம் இப்போ நம்ம பக்கம் திரும்பி வராங்கன்னு பார்த்துட்ருக்கேன். அதனால் அப்படி அமையணும்னு நான் நினைக்கிறேன். முக்கியமாக லட்சிய பாதையில் தொடர்ந்து முன்னேறணுங்கிறது மாத்திரமல்ல, இந்த பாதையில் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுதே இந்த கடைசி மூச்சு வரணும். அது கடைசி மூச்சு இருக்கிற வரையில் இந்த லட்சிய பாதையிலே என்னுடைய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்பது ஆண்டவன்ட்டு என்னுடைய பிரார்த்தனை. இதில் எது வேணால் நீங்கள் பொருத்தமாக அந்த இலக்கை சேர்த்துக்கலாம்.
லட்சியமே வடிவெடுத்த உன்னை போல உயருவோம், நாட்டு பணியில் ஒன்றுவோம்.